தன் தங்கை மீனாட்சியின் திருமணத்திற்காக சீர்வரிசைகளுடன் மதுரை வருகிறார் கள்ளழகர். அவர் வருவதற்கு முன்னரே மீனாட்சியின் கல்யாணம் முடிந்துவிட்டதால் கோபம் கொண்டு வைகை ஆற்றில் இறங்கி குளித்துவிட்டு வண்டியூர் சென்று விடுகிறார். அன்றிரவு அங்கு தன் காதலியான thulukka nachiyar வீட்டில் தங்கிவிட்டு மீண்டும் அழகர் மலைக்கு திரும்பிவிடுகிறார். இதுதான் சித்திரை திருவிழாவின் கதை. ஆனால் வண்டியூரில் thulukka nachiyar கோவில் இல்லை. அங்குள்ள பெருமாள் கோவிலில் தான் அழகர் தங்குகிறார். வண்டியூரில் உள்ள பெருமாள் கோவிலில் தங்கும் அழகரை thulukka nachiyar வீட்டிற்கு செல்வதாக கூறுவது ஏன்? யார் இந்த thulukka nachiyar? இவருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது? ஒரு இஸ்லாமிய பெண்ணை ஏன் பெருமாளின் காதலியாக சொல்லப்படுகிறது? இவரை ஏன் ஸ்ரீரங்கம் கோவிலில் தெய்வமாக வழிபடுகின்றனர்? போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். துலுக்கர் யார், இதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா, துலுக்கர் என்பது துருக்கியிலிருந்து வந்தவர் என்று பொருள்படக்கூடிய ஒரு சொல். ஆனால் பொதுவாக அது முஸ்லிம் என்ற பொருள்பட பயன்படுத்தப்படுகிறது. பழங்காலத்தில் துருக்கியிலிருந்து வணிகம் செய்ய வந்தவர்கள் துருக்கர் என்று அழைக்கப்பட்டார்கள். சங்க காலத்தில் தமிழ்நாட்டிற்கு வந்த அரபு வணிகர்கள் இஸ்லாமியர்கள் என்றும், துருக்கியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்ததால் துருக்கர், அதாவது துலுக்கர் என்றும் அழைக்கப்பட்டார்கள். இப்படிதான் துலுக்கர் என்ற பெயர் வந்தது. கிபி 1250 முதல் 1268 வரை சடையவர்மன் சுந்தரபாண்டியன் பாண்டிய பேரரசை ஆண்டவர். ஜடவர்ம சுந்தரபாண்டியனின் மறைவுக்கு பிறகு தமிழர் ஆட்சி பல கைகளுக்கு மாற இறுதியாக முகலாயர்களின் படையெடுப்பு 1310ஆம் ஆண்டு நிகழ்ந்திருக்கிறது. சோமநாத் கோவிலை கொள்ளையடித்து அதிலிருந்து பெரும் செல்வங்களை அள்ளிக்கொண்டான் டெல்லி சுல்தான் அலாவுதீன் கில்ஜி. இந்த அலாவுதீன் கில்ஜி ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இவருக்கும் இந்த துலுக்க நாச்சியாருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதை பற்றி இந்த வீடியோவில தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு பிறகு குஜராத்தில் உள்ள கம்பத் நகரை சுற்றி வளைத்து அதையும் தன் பிடிக்குள் வீழ்த்தினான் அலாவுதீன் கில்ஜி. செல்வங்களை கொள்ளையடித்ததை தவிரவும் அந்த நாட்டு ராணி கமலாதேவியையும் பிடித்து இழுத்துச் சென்றார்கள் அவருடைய வீரர்கள். கூடவே அந்த தேசத்து வீரர்களையும் அடிமையாக்கி இழுத்துச் சென்றார்கள். அவர்களில் ஒருவன்தான் மாலிக் கபூர். இவரும் இந்த கதையில் ரொம்ப முக்கியமான ஒரு நபர். மாலிக் கபூரின் அழகிலும் பலத்திலும் மயங்கிய அலாவுதீன் கில்ஜி அவனை தன் படுக்கை அறை சேவகனாக நெருக்கமாக வைத்து கொண்டான். குஜராத் ராணியையும் கூட கட்டாய மதமாற்றம் செய்து திருமணம் செய்து கொண்டான். ஒரு சில ஆண்டுகளிலேயே மாலிக் கபூர் படிப்படியாக உயர்ந்து அலாவுதீன் கில்ஜியின் போர்ப்படை தளபதிகளில் முக்கியமானவனாக நியமிக்கப்பட்டார். அலாவுதீன் கில்ஜியின் இராணுவ தளபதி மாலிக் கபூரின் தென்னிந்திய படையெடுப்பு 1310ஆம் ஆண்டு தொடங்கி 1311ஆம் ஆண்டு வரை நடைபெற்றது.
இந்த 2 ஆண்டுகளில் தென்னிந்தியாவின் பெரும்பாலான ஆலயங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு சீரழிக்கப்பட்டது. இதில் மதுரை, சிதம்பரம் கோவில்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கியது. டெல்லி சுல்தான்களின் ஆதிக்கத்தின் கீழ் மதுரை அரசு வந்தது. 1323 முதல் 1327 வரை டெல்லி சுல்தான்களின் படையெடுப்பு மீண்டும் நடந்தது. இதில் அதிக தாக்குதலுக்கு உள்ளான ஸ்ரீரங்கம் மற்றும் மதுரை கோவில்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டது. மதுரை மன்னரையும் வென்ற அவன் மீனாட்சி அம்மன் கோவிலையும் இடித்து தரைமட்டமாக்கி தீக்கிரையாக்கினான். அங்கிருந்து வெற்றி களிப்போடு ஸ்ரீரங்கம் நோக்கி நகர்ந்தான் மாலிக் கபூர். ஸ்ரீரங்கம் கோவிலின் கருவூலத்தில் இருந்த விலையுயர்ந்த பொருட்கள், 312 யானைகள், 20,000 குதிரைகள், ஏராளமான தங்க வைர முத்து மரகத மாணிக்க ஆபரணங்கள், தனது வெற்றியின் நினைவாக ஆலய உற்சவ மூர்த்தியின் ஐம்பொன் சிலையையும் டெல்லிக்கு கொண்டு செல்கிறான் மாலிக் கபூர். பெரும் கொள்ளை பொருட்களுடன் வந்த மாலிக் கபூருக்கு டெல்லியின் சுல்தான் தலைமையில் பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாலிக் நைப் என்ற பட்டத்தையும் வழங்கினான் சுல்தான். இதற்கு பிறகு அலாவுதீன் கில்ஜியின் பிரிக்க முடியாத துணையாகவும் மாலிக் கபூர் மாறினான். டெல்லி அரசவையில் அனைவருக்கும் முன்னால் பாண்டிய நாட்டிலிருந்து தான் கொண்டு வந்த அளவற்ற செல்வத்தை சுல்தானுக்கு பரிசளிக்கிறான் மாலிக் கபூர். அப்போது மாலிக் கபூர் கொண்டு வந்த அரங்கன் சிலையும் அதன் முகத்தில் இருந்த வசீகரமான பொலிவும் சுல்தானின் செல்ல மகள் சுரதானியை ஈர்க்க, அவள் இந்த அழகிய சிலையை, அதாவது உற்சவ மூர்த்தியின் ஐம்பொன் சிலையை நான் வைத்துக் கொள்கிறேன் என்று தந்தையிடம் கேட்கிறாள். அலாவுதீன் கில்ஜியும் அதற்கு சம்மதிக்க அரங்கனின் சிலையை எடுத்துக்கொண்டாள் சுரதானி. அதை தன்னுடனேயே தனது அறையில் வைத்துக் கொள்கிறாள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அரங்கனை சிலையாக பார்க்காமல் உயிர் உள்ளதாகவே கருதுகிறாள் சுரதானி. அதோடு அரங்கனின் சிலையை ஒவ்வொரு நாளும் குளிப்பாட்டி, ஆடையுடுத்தி, மலர்களால் அலங்கரித்து என ஒவ்வொரு நாளும் விழிப்பு முதல் உறங்கும் வரை கிடைக்கும் போதெல்லாம் அரங்கனுடன் நேரம் செலவிட ஆரம்பிக்கிறாள். மெல்ல மெல்ல தன்னை அறியாமலே அரங்கன் மீது அவளுக்கு காதலும் ஏற்படுகிறது. அதே சமயம் திருவரங்கத்தில் இருந்து அரங்கனை மீட்க வேண்டி தலைமை பட்டருடன் பின் சென்ற வள்ளி என்ற நாட்டிய பெண்ணின் இசை நாட்டிய குழு டெல்லியை வந்தடைகிறது. தங்களது இசையாலும் நடனத்தாலும் அவர்கள் சுல்தானை மகிழ்விக்க அவர்கள் வேண்டிய பரிசுகளை வழங்க முன்வருகிறார் சுல்தானும். ஆனால் தங்களுக்கு பொன்னும் பொருளும் வேண்டாம் என்று மறுத்து விடுகின்றனர். அன்று ஏகாதசி என்பதால் தங்களுக்கு பிடித்தமான அரங்கனின் சிலையை தந்தால் மகிழ்வோம் என்று சொல்கிறார்கள். சுல்தானும் தன்னுடைய வாக்கு தவறாமல் இருக்க அதற்கு ஒத்துக்கொள்கிறார். தான் ஒப்புக்கொண்டாலும் எந்த காரணம் கொண்டும் சிலையை கொடுக்க சுரதானி ஒப்புக்கொள்ள மாட்டாள் என்பதால் இளவரசி தூங்கிய பின் அவளுக்கு தெரியாமல் அவர் அரங்கனை எடுத்து கொடுக்க திருவரங்கத்திற்கு திரும்புகிறது தலைமை பட்டருடன் பயணித்த இசைக்குழு.
காலையில் கண் விழித்த இளவரசி சுரதானி அரங்கன் சிலையை காணவில்லை என பதறி அழுகிறாள். சிலையை மீட்டுத் தருமாறு தன்னுடைய தந்தையான சுல்தானை கேட்கிறாள். ஆனால் சுல்தான் அதை மறுத்துவிட மனமுடைந்து சுரதானி உண்ணாமல் உறங்காமல் நோய்வாய்ப்படுகிறாள். வேறு வழியில்லாமல் அவளையே தகுந்த பாதுகாப்புடன் அனுப்பி திருவரங்கத்தில் இருந்து அரங்கனை திரும்பவும் எடுத்து வர சொல்கிறார் சுல்தான். அதே நேரம் இவர்கள் வரும் தகவலை முன்கூட்டியே அறிந்திருந்த திருவரங்கத்தின் தலைமை பட்டர் ஆலயத்திலேயே ஒரு வில்வ மரத்தடியில் பத்மாவதி தாயார் சிலையை புதைத்துவிட்டு அரங்கனோடு தலைமறைவாகி விடுகிறார். குதிரையில் பயணித்து திருவரங்கம் வந்து சேர்ந்த சுரதானி அரங்கன் கோவிலில் உற்சவர் சிலை இல்லாமல் கோவில் மூடியிருப்பதை பார்த்து அங்கேயே மயக்கமடைந்து விழுகிறாள். அப்பொழுது அவள் உடலில் இருந்து ஒரு ஒளி எழுந்து அரங்கனுடன் சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. தங்களது பிரிய இளவரசி இறந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபம் கொண்ட மாலிக் கபூர் கோவிலை சேர்ந்தவர்கள் அனைவரையும் அங்கேயே கொன்றுவிடும்படி உத்தரவு விட யுத்தம் அங்கு நடக்கிறது. ஆனால் உண்மையை உணர்ந்த சுல்தானோ தனது படையை டெல்லிக்கு திரும்புமாறு உத்தரவிடுகிறார். மேலும் தனது மகளின் அரங்கன் மீதான அன்பை உணர்ந்த அந்த சுல்தான் அவள் இறந்த அந்த திருவரங்க கோயிலுக்கு ஏராளமான செல்வத்தை எழுதியும் வைக்கிறார். ஒரு நாள் தலைமை பட்டரின் கனவில் தோன்றிய அரங்கன் சுரதானியை தனது மனைவியருள் ஒருவராக ஏற்றுக்கொண்டதை அறிவிக்க அன்றிலிருந்து அரங்கனின் நாச்சியார்களில் ஒருவராக துலுக்க நாச்சியாராக பக்தர்களால் சுரதானி ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். இஸ்லாமியர்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது என்பதால் சிலையாய் வைக்காமல் அரங்கன் சன்னதியிலேயே அர்ஜுன மண்டபத்திற்கு எதிராக சுரதானி என்ற துலுக்க நாச்சியாரை சித்திரமாக வரைந்து சன்னதியில் வைத்து இப்போதும் வழிபட்டு வருகின்றனர். மதம் கடந்த இந்த பக்தியின் அங்கீகாரமாக இன்றும் மார்கழி மாத ஏகாதசியை ஒட்டி அனுசரிக்கப்படும் பகல் 10 திருநாள்களில் அரங்கனுக்கு காலையில் இஸ்லாமியர் போல லுங்கி வஸ்திரமாக அணிவிக்கப்படுகிறது. அதோடு முகலாயர் உணவுகளின் சைவமான ரொட்டியும் வெண்ணையும் முதலில் துலுக்க நாச்சியாருக்கு படைக்கப்பட்டு பின்பு அரங்கனுக்கு நைவேத்தியம் செய்யப்படுகிறது. இது கற்பனை கதையோ உண்மையோ தெரியவில்லை. ஆனால் மார்கழி மாதத்தில் பகல் 10 ராப்பத்து உற்சவத்தில் அரங்கன் துலுக்க நாச்சியாரை தரிசிக்க சன்னதியின் முன்படி வழியாக ஏறி அர்ஜுனன் மண்டபம் செல்லும்போது அரையர்கள் ஏழைகளுக்கிரங்கும் பெருமாள், ஆபரணங்களுக்கு அழகு சேர்க்கும் பெருமாள், பன்னிரு நாச்சியார் பரவும் பெருமாள் என்று இழுத்து இழுத்து பாடி மெதுவாக ஆடி ஆடி அந்த படியில் ஏறும் thulukka nachiyar படியேற்றும் நிகழ்வும் இன்றும் நடைபெறுகிறது. ஸ்ரீரங்கத்தில் எம்பெருமான் ரங்கநாதனுடன் thulukka nachiyar மதம் கடந்த காதலின் அங்கீகாரமாக வழிபாடு செய்யப்படுகிறது.
சரி, வண்டியூரில் உள்ள பெருமாள் கோவிலில் தங்கும் அழகரை thulukka nachiyar வீட்டிற்கு செல்வதாக கூறுவது ஏன் என்று பார்த்தால், thulukka nachiyar கதையின் வழியாக ஒரு முஸ்லிம் பெண்ணின் உண்மையான பக்தியும் மத எல்லைகளை கடந்து உருவான பக்தி சம்பந்தத்தையும் காட்டுகிறது. இந்த கதையின் மூலம் இஸ்லாமியர்களோடு பகையில்லா பார்வை உருவானது. இதன் தாக்கம் துலுக்க நாச்சியாரின் மரபு வண்டியூரில் நிலவிய ஒரு அற்புத கதையாகவும் அழகர் தன் காதலி துலுக்க நாச்சியாரின் இல்லத்தில் தங்குகிறான் எனும் கதையாகவும் தொடர்கிறது. இது கலாச்சார சங்கமத்தின் ஆழமான அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. வண்டியூரில் thulukka nachiyar கோவில் இல்லை, அங்குள்ள பெருமாள் கோவிலையே thulukka nachiyar கோவில் என்றும், அங்கு பல்லாண்டுகளுக்கு முன்னர் அழகர் தங்கும் இரவில் இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டு வான வேடிக்கைகள் நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. thulukka nachiyar கதையின் வழியாக தெய்வீக சாயலுடன் ஒரு உறவு முறையை வைத்து இஸ்லாமியர்களின் பகை உணர்ச்சியை தமிழ்நாட்டு வைணவம் மழுங்க செய்திருக்கிறது. இதுவே வண்டியூரில் தன் காதலி thulukka nachiyar வீட்டில் அழகர் இரவு தங்குவதாக கூறப்படும் கதைக்கு காரணம்.